ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் வரீங்கன்னாக்கா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா கறவை மாடுங்க வளர்த்துட்ருக்கேன். என்கிட்ட நாலு கறவை மாடுங்க இருக்குது. மூணு காளைங்களும் ஒரு வயசான மாடு, ஒரு சனை பிடிக்கிற அளவுக்கு ஒரு கன்றுக்குட்டி இருக்குது. காலையில் எழுந்திரிச்சி இவங்களுக்கு செய்கிற பணியை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் எழுந்திரிச்சதும் இவங்க இடத்த பாருங்கள், எப்படி கலவரம் நடந்த இடம் மாதிரி இருக்குதுங்களா. இதை அள்ளி முடித்து க்ளீன் பண்ணுறதுக்கே அவ்வளோ டைம் ஆகுங்க. இந்த சாணியெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துடணுங்க. அது பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு மூட்டை கணக்கிற மாதிரி கணக்கும். சாணி கூட தூக்கவே முடியாது. குறைஞ்சது ஒரு இருபது கூடையாவது காலையில் தூக்க வேண்டியிருக்கும். ஏன்னா மொதல் நாள் சாயந்தரத்துலேருந்து மறுநாள் காலையில் ஒரு ஆறு மணி வரலையும் என்னும் போது நிறையவே சாணி இருக்கும். சாணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தட்டைப்புல், வைக்கி குப்பை எல்லாத்தையும் கொண்டு போய் தனியாக கொட்டணும், ஒன்றா கொட்டக்கூடாது. எரு மட்டும் வாங்குவாங்க. அந்த குப்பை எல்லாம் இருந்துச்சுன்னா வாங்க மாட்டாங்க இல்லையா, அதனால் தனித்தனியாக கொட்டணும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு எல்லாருக்கும் தவிடு வைக்கணுங்க. தவிடு பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு குடம் தண்ணி ஊற்ற வேண்டியிருக்கும் ஒம்பது மாட்டுக்கும். மூன்றரை கிலோ அளவுக்கு தவிடு போடுவோம். கன்றுக்குட்டிங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக போடுவோம். அது பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு குடம் கணக்கு பண்ணிக்கோங்க. காலையில் இவங்களோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம நம்மளோட வேலையை பார்க்க முடியும். பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, சாப்பாடு செய்கிறது, இப்படி எதுவாக இருந்தாலும் வெளியில் போகிற வேலை இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இவங்க வேலையை முடிச்சுட்டு தான் பார்க்க முடியும். அப்புறம் மறுபடியும் மதியம் வந்து பார்த்தோம்னா காலையில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி மதியம் இருக்குங்க. மதியம் மறுபடியும் அள்ளிட்டு வைக்க போட்டு பில்லு போட்டு தண்ணி வச்சுட்டு போகணுங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு தடவை அதே மாதிரி ஒரு சிங்கிள் அள்ள வேண்டியது இருக்கும். தண்ணி வைக்கணும், தவிடு வைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு இருபது குடம் தூக்கணுங்களா, மதியம் அதே போல் தூக்கிட்டு சாயந்தரம் அதே மாதிரி தண்ணி வைக்க வேண்டியது இருக்கும், தவிடு வைக்க வேண்டியது இருக்கும், பால் கறக்கணுங்க. ஃபுல் டே அவங்க கீழே வேலை செய்கிற மாதிரி தாங்க இருக்கும் நிலமை. மாடுங்க வச்சுருந்தா கன்று போட்ட புதுசில் அதுவும் எல்லா மாடும் கறந்துச்சுன்னா ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் பக்கம் லாபம் கிடச்சிதுங்க. அதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் லாபம் கிடைக்கல. லாபம் அதுக்கு மேலே எடுக்க முடியும். அது வந்துட்டு அவுத்து விட்டு மேய்ச்சி ஏதோ ஒரு படி தவிட்டு போட்டு வச்சோம்னா அந்த மாதிரி லாபம் எடுக்கலாங்க. நாங்கள் அவுத்து விட்றதில்ல. ஏன்னா இங்கே அவுத்து விட்டாக்கா பிளாஸ்டிக்கை சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. மற்ற மாடுங்கிட்ட குத்து வாங்கிட்டு வருதுங்க. கயிறு போட்டு கட்டி விட்டாலும் கயிறு போட்டு இப்படி ஃப்ளாட்டில் கட்டி விட்றோன்னா ஃப்ரீயாக வந்து மாயிற மாடுங்க வந்து குத்திட்டு போயிடுது. அது பக்கத்துலேயே நின்றுட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் முடியாத காரியங்க. வீட்டு பக்கத்துலேயே தான் கட்டுவோம். ஜன்னலால் எட்டி எட்டியே பார்த்துட்டு இருப்போம். அப்பயும் ஒரு தடவை வந்து குத்திட்டு போயிடுச்சுங்க. குத்திட்டு வயிற்றுல இந்த கன்றுக்குட்டி ஒரு தடவை மாட்டுக்கு செத்துருச்சு. ஒரு தடவை வயிற்று கீழ்ச்சிருச்சுங்க. அப்படியே ஒரு விரல் போகிற அளவுக்கு கிழிச்சி வச்சிருச்சுங்க. காயத்தை ஆற்றவே படாத பாடு போட்டுட்டோம். அந்த மாதிரிலாம் நடக்குன்றதுனால நாங்கள் அவுத்துலாம் விட மாட்டோம். ஒரு சிலர் புளிச்ச தண்ணியை வச்சுருவாங்க. புளிச்ச இட்லி மாவு இருந்ததுன்னா ஒரு ஒரு கிலோ மாவு வச்சுட்டாங்கன்னா, ஒன்றரை கிலோ மாவு வச்சுட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு, வயிற்றால பிடிங்கிரும். அது போக வயிறு உப்பிரும் மாட்டுக்கு அரிசி மாவு. இந்த அரிசிலாம் வச்சுட்டாங்கன்னா ஒன்றரை கிலோ ஏதாவது பூச்சி பிடிச்ச அரிசி வச்சாங்கன்னா அப்படியே வயிறு உப்பிருங்க மாட்டுக்கு. வயிறு உப்பி பார்க்காம விட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க, மாடு ரெண்டு நாள் இறந்தே போயிடும். கவனிக்காமல் என்னமோ வயிறு உப்பிடுச்சுன்னு நினச்சோம்னா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது பாவம். மாட்டுக்கு சரி மாடாவது சாப்பிட்டோன்ட்டு வச்சுருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைங்களால நாங்கள் வந்து மாடுங்களை வந்து அவுத்து விட மாட்டோம். சரி பக்கத்தில் ஏதாவது கயிறு போட்டு மட்டும் கட்டிட்டு மோஸ்ட்லி தீனிலாம் புல்லுக்கட்டு கூட வாங்கி தான் போட்டுட்ருக்கோம். தவிட்டு மூட்டை ஆயிரரூபா ஆயிரத்தி நானூறுரூவானாக்கா அரிசி தவிடு மட்டும்தாங்க தொள்ளாயிரரூபா, மீதி எல்லாம் ஆயிரத்தி நானூறுரூவா. உளுந்து போட்டு கடலை கடலை போட்டு கோதுமை தவிடு, துவரை போட்டு பச்சை பயிறு போட்டு இப்படி எதை எடுத்தாலும் ஆயிரத்தி நானூறுரூவா. கோதுமை தவிடு மட்டுமே வைக்க முடியாது, அதுவும் கூட கலந்து ஏதாவது வைக்கணும். ரெண்டு பொருளாவது கலக்கணும். புண்ணாக்கு கலக்கணும். புண்ணாக்கு எழுபது ரூபாங்க. ஆனால் பால் முப்பத்தெட்டு ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. எப்படிங்க மாடு வச்சுருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால தாங்க மாடுங்க வச்சுருக்கவங்க எல்லாருமே விற்றுட்டு வேறு வேலைக்கு போயிடுறாங்க. எங்கள் ஏரியாவில் கடந்த ஒரு ரெண்டு வருஷத்தில் முக்கால்வாசி மாடுங்களை வந்து விற்றுட்டாங்க. கொஞ்சம் பேர் தான் விவசாய இடம் இருக்கிறவங்க, ஒன்று ரெண்டு பேர் அவுத்துட்டு மேய்க்கிறவங்க மட்டும் மாடுங்க வச்சுருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கோழி பண்ணை மாதிரி அங்கங்கே ஹெச்எப் மாட்டு பண்ணை மட்டும்தான் இருக்கும். நம்ம நாட்டு மாடுங்க இனமே அழிஞ்சிட்டு வருதுங்க. தயவு செஞ்சு என்ன சொல்கிறது, யாராவது கொஞ்சம் பேராவது விவசாயத்தை விரும்பி விவசாய இடம் இருக்கிறவங்க விவசாயம் பண்ணலாங்க. விவசாய வேலையை விட்டுறாதீங்க, அதுதான் என்றைக்கும் நிரந்தரம். என்ன தான் நம்ம காசு பணம் சம்பாரித்தாலும் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட முடியாது. நெல் சோறு தான் சாப்பிட முடியும், அரிசி இருந்தால் தான் சாப்பிட முடியும், விவசாய பொருட்கள் இருந்தால் தான், காய்கறி இருந்தால் தான் சாப்பிட முடியும். இல்லைன்னா பக்கத்து நாட்டுக்கிட்ட போய் கடன் வாங்கிட்டு தான் நிற்கணும். எல்லாருமே படிச்சுட்டு கலெக்டர் ஆவேன், நான் வந்து டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த குடும்பத்துலையாவது ஒரு பிள்ளையாவது நான் விவசாயி ஆவேன்னு சொல்லி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி கேள்விப்பட்டிருந்தா சொல்லுங்கள். யாருமே அப்படி சொல்ல மாட்றாங்க. ஏன்னா அதில் என்ன ஒன்றுமே கிடைக்காதுன்றதை எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால தான் எல்லாருமே விட்டுட்டு வேறு வேறு வேலைக்கு போயிடுறாங்க. அப்படி இருந்தும் அந்த ஜீவன்களை எப்படி நாங்கள் வச்சுருக்கோன்னு பார்க்குறீங்களா? இதுங்களை ரொம்ப விரும்புறதால தாங்க. மழை நாளில் மாடுங்களை வச்சு பராமரிக்கிறது அவ்வளோ சிரமமான காரியங்க. தரை பார்த்தீங்கன்னா எவ்வளோ மோசமாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் வைக்கல போட்டாலும் சரி, புல்லை பார்த்தாலும் போட்டாலும் சாப்பிடவே சாப்பிடாதுங்க. அவரை ஓண்டு கடிச்சிட்டு அந்த சேத்து வாசனைக்கு சாப்பிடவே சாப்பிடாதுங்க. ஷெட்டே இப்போ தாங்க போட்டேன். எழுபதாயிரரூபா ஆச்சு செலவு பண்ணி ஷெட்டு போட்டேன். நகையெல்லாம் வச்சுட்டு இன்னும் தரை போட முடியல. தரையில் கை வச்சா ஒன்றரை லட்ச ரூபா இழுத்துரும். அந்த கடைசியோட தரை போடணும். மேடு தூக்கி மண் கொட்டி க்ரெஷர் பவுட்ரு ஜல்லி செங்கல் அது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்துரும். ஒன்றும் பண்ண முடியல. ஷெட்டு போட்ட கொஞ்ச நாள்லேயே மாடுங்களை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் முடிவு எடுத்துட்டாங்க. ஒன்று ரெண்டு மட்டும் வச்சுட்டு விற்றுடலான்னு சொல்லிட்டு நான் விற்க விடலை. எப்படியா இருந்தாலும் இந்த குழந்தைங்கள வந்து நம்ம வச்சுருக்கணும், நல்லபடியாக கடைசி வரையிலும் இவங்களை வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு ஒரே குறிக்கோளோட இவங்கள வந்து கஷ்டப்பட்டு வச்சிட்ருக்கேன். நான் தையல் தொழில் செஞ்சு வர வருமானத்துலேயும் இவங்ககிட்டருந்து வர பால் காசு அது போக கடன்பட்டு உடன்பட்டு இப்படியே ஓடிட்டுருக்குது. இவங்களுக்காக தான் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது மூலிமா பத்து பேருக்கு அது ரெக்கமெண்ட் ஆகும் வீடியோ. பத்து லட்சம் பேர் பார்த்தா தான் ஷார்ட்ஸு பார்த்தாக்கா பத்து ரூபா இருபது ரூபா தான் கிடைக்குமா. என்ன சொல்கிறது, யூடியூப்பில் இருந்தாலும் சரி போடுவோம், சிறுதுளி பெருவெள்ளன்ற மாதிரி நமக்கு ஏதாவது இதுலேருந்து வருமானம் வந்ததுன்னா எங்களுக்கு ஒரு நல்ல லைஃப், பெட்டர் லைஃப் கொடுக்க முடியும் அப்படின்றத வந்து எதிர்பார்த்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயத்தையும் விவசாயியும் நீங்கள் வந்துட்டு காப்பாற்றணும், எல்லாருமே காப்பாற்றணும். விவசாயத்தையும் விரும்பி செய்யணும். அப்போ தான் வந்து நம்மளோட எதிர்கால தலைமுறை பசி பஞ்சம் இல்லாத அடுத்த நாட்டுக்கிட்ட கையேந்தாமல் நம்மளோட இந்தியா வந்து விவசாயத்தில் செழிப்பாக இருந்தால் தான் வல்லரசு நாடாக கண்டிப்பாக இருக்க முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் சொல்கிறது உண்மையாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.